வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்காரம். விண்ணிலும் மண்ணிலும் சேலம் பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த அழகான வணக்கங்கள். நான் உங்கள் அன்பு தமிழன் சேலம் ஆர்ஜே குட்டி பிரகாஷ். இதுவும் கடந்து போகும். என்னதான் வாழ்க்கையில கடந்து போகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதுவும் கடந்து போகும் என்பதுதான் உண்மை. நம்முடைய இது நாள் வரை வாழ்க்கையையும் திரும்பி பார்த்தால் இந்த வாக்கியத்தின் மகத்தான உண்மையை உணர முடியும் நண்பர்களே. நிச்சயம் எத்தனை வெற்றிகள், எத்தனை தோல்விகள், எத்தனை மகிழ்ச்சிகள், எத்தனை துக்கங்கள் எல்லாம் வந்து சிறிது காலம் தங்கி கடந்து போயிருக்கின்றன. வந்ததெல்லாம் நம்மை விட்டு போவதால் நம்முடையதல்ல என்பது உறுதியாகிறதல்லவா? வந்து போவதெல்லாம் நம்முடையதல்ல என்பதால் நாம் வெறும் பார்வையாளர்களே அல்லவா? எத்தனை நண்பர்கள், எத்தனை உறவுகள், எத்தனை பகைவர்கள் நம் வாழ்வில் முக்கிய அங்கம் வகித்து வெறும் நினைவுகளை மட்டும் நம்மிடம் விட்டுவிட்டு போயிருக்கிறார்கள். வாழ்வில் வந்ததெல்லாம் நம்மை கடந்து சென்று கொண்டுதானே இருக்கின்றன. ஒரு விதத்தில் என்றும் நாம் தனியர்களே அல்லவா? இயற்கையின் விதியே இது என்று உளமாற உணர்ந்து தெளியும் போது கிடைக்கும் அமைதி சாதாரணமானதல்ல. அந்த அமைதியே மனதில் நிரந்தரமாக்கிக் கொள்ளுங்கள். வெற்றிகள் கிடைக்கும் போது இதுவும் கடந்து போகும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கர்வம் தலை தூக்காது. தோல்விகள் தழுவும் போது இதுவும் கடந்து போகும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சோர்ந்து விட மாட்டீர்கள். நல்ல மனிதர்களும் நண்பர்களும் உங்கள் வாழ்க்கையில் வரும்போது இதுவும் கடந்து போகும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இருக்கும் போது அவர்களை கௌரவிப்பீர்கள். அவர்கள் விலகும் போது பெரிதாக பாதிக்கப்படாமல் இருப்பீர்கள். தீய மனிதர்களும் பகைவர்களும் உங்கள் வாழ்வில் வரும்போது இதுவும் கடந்து போகும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தானாக பொறுமை வர காண்பீர்கள். பெரிதாக மன அமைதியை இழக்க மாட்டீர்கள். நெற்றி சுருங்கும் போதெல்லாம் இதுவும் கடந்து போகும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சுருக்கம் போய் முகத்தில் புன்னகை தவள காண்பீர்கள். நினைவில் கொள்ளும் அவசியமே இல்லாமல் வாழ்க்கையின் ஜீவானந்தமாக இந்த உண்மைகள் உங்கள் இதய ஆழத்தில் பதிந்து போய்விட்டால் அந்த புன்னகை நிரந்தரமாக உங்கள் முகத்தில் தங்கிவிடுவதை மற்றவர்கள் காண்பார்கள். நிச்சயம் நண்பர்களே, நிச்சயம் மீண்டும் ஒரு நல்லதொரு கருத்தில், நல்லதொரு மாற்றத்தில் இதுவும் கடந்து போகும் என்று கூறி மீண்டும் ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தமிழன் சேலம் ஆர்ஜே குட்டி பிரகாஷ்.